கும்பாபிஷேகம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் என்ற பெயரிலேயே ஒரு திருத்தலம் பந்தனைநல்லூரிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகக்கூடிய சாலையிலே பந்தனைநல்லூரிலிருந்து கிழக்கே 5வது மீட்டரில் முதன்மை சாலையின் வடபுறமாக தீர்த்தத்தோடு அமைந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திருத்தலம். அது தை மாதம் 10ஆம் தேதி 24/1/2024 புதன் காலை 9 மணிக்கு நடக்கிறது. மாலை திருக்கல்யாணம் வைத்திருக்கிறார்கள். இந்த ஊரைச் சேர்ந்த திரு கார்த்திகேயன் என்ற அன்பர் தில்லைக்கூத்தருக்கு அடிமை. அவர் அதை எடுத்து முன்னெடுத்து வந்து செல்கிறார் அற்புதமாக. இதற்கு வில்வாரண்யம் என்று பெயர் உண்டு. ஸ்ரீ நடனபுரீஸ்வரர் சவுந்தரநாயகி சுவாமி அம்பாள் பேர். இந்த ஊரில் ஞானசித்தி என்ற ஒரு முனிவர், அவர் ஒரு நியமம் என்ன என்றால் காலை தனுஷ்கோடி, மதியம் கங்கை வழிபாடு, இரவு தில்லை வழிபாடு என்று வைத்திருக்கிறார். அது தவறினால் உயிரை விட்டு விடுவது என்று ஒரு நியமத்தை வைத்திருக்கும் பொழுது இங்கே திருச்சிற்றம்பலத்தை கடக்கும் பொழுது வான்வழியாக மழையால் வந்து தடங்கள் ஏற்பட்டு தங்கிவிடுகிறார். உயிர் விட போகும்போது பெருமானே இங்கே வந்து தோன்றி நான் இங்கேயே இருக்கிறேன் வழிபட்டு கொள் என்று விட்டதாக இப்படிப்பட்ட ஒரு புனித வரலாறு இருக்கிறது. இந்த ஊரிலேயே மெய்கண்டாருடைய 54வது சீடர் சோமசுந்தர சித்தர் என்ற வைணவ மரபில் உள்ளவர் சைவத்தை வந்து சைவ தத்துவங்களை எல்லாம் போதித்து வாழ்ந்து அங்கே ஜீவசமாதி கொண்டிருக்கிறார். அந்த குளத்தின் திருக்குளத்தின் வடகரையிலே அமைந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அற்புதமான ஒரு ஆலயம். அன்பர்கள் வந்து குடமுழுக்கில் கலந்து கொண்டு இறையருள்.